பிரியமானவர்களே, வேதாகமத்தில் ஒரு குறிப்பிட்ட வசனம் அல்லது சம்பவம் எங்கு இருக்கிறது என்று நினைத்தவுடனே நாம் மனதிற்குள் கொண்டு வருவதற்கு அநேக சமயங்களிலே கொஞ்சம் சிரமப்படுகிறோம். அதற்கு உதவியாகத்தான் இந்த ஷார்ட்ஸ் ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. உதாரணமாக, திமிர்வாதக்காரனை ஆண்டவராய் இயேசு படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போக சொன்னார். இந்த அற்புதம் மத்தேயு சுவிசேஷத்திலே 9ஆம் அதிகாரத்தில் இருக்கிறது. மத்தேயு 9 அங்கே தான் இருக்குது அப்படின்னு எப்படி மறக்காமல் வைத்துக்கொள்வது? மேலே மேற்கூரையை திறப்பாக்கி அவனை கீழே கொண்டு வந்தார்கள். இந்த செயலில் பார்த்தீங்களா, உங்களுக்கு 9 தெரியுதுல? 9, மத்தேயு 9 இந்த நிகழ்ச்சியை நாம் பார்க்கிறோம். மார்க்கு சுவிசேஷத்தில் மார்க் 2ஆம் அதிகாரத்தில் இருக்கிறது. ஒரு லைன் டயக்ராம் பார்க்குறீங்க. இந்த 9 போல் இருக்கிறது. மேலே 4 கோடு. இந்த 4 பேரும் பார்க்குறாங்க. அந்த கயிறை விட்டுட்டாங்க. கயிறை விட்டு இந்த படுக்கை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து முன்பதாக வைக்கப்படுகிறது. அதில் பாருங்கள், அந்த திமிர்வாதக்காரன் ஒடுங்கி குறுகி அசைவில்லாமல் இருக்கிறான். உங்களுக்கு நல்லா பார்த்தா 2 தெரியுதா? இப்போ மத்தேயு 9, மார்க்கு 2. லூக்காவிலே எப்படி ஞாபகம் வைக்கிறது? 4 பேர் ஒரு மனிதனை கொண்டு வந்தார்கள். 4 பேர் தூக்கிட்டு வந்தாங்க இயேசு இருந்த வீட்டிற்கு, கப்பர்நகூம் பட்டணத்திற்கு. இப்படி 9 2 5, 9 2 5 அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கு பிறகு மத்தேயு 9, மார்க் 2, லூக்கா 5, 3 சுவிசேஷங்களிலும் வரிசையாக சொல்லப்பட்டிருக்கிற இந்த சம்பவம் ஒரே சம்பவம், வெவ்வேறு சின்ன வித்தியாசங்களை நீங்கள் பார்க்க முடியும். இந்த 3 பகுதிகளையும் ஒரே சமயத்தில் நீங்கள் வாய்விட்டு வாசித்து பாருங்கள். உங்களுக்கு அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.